Om Sairam. என் அன்பு குழந்தையை, இன்று விடிந்த நல்ல நாளில் என் பிள்ளைக்கு பிடித்த செய்தியோடு உன்னை பார்க்க உன் வீடு தேடி வந்துள்ளேன் தங்கமே. முழுவதுமாக கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். நிச்சயமாக உன் முகம் மலரும், உன் மனமானது பூரிப்படையும். பொறுமையோடு நிதானமாக கேள். உனக்கான பதிவு இது தங்கமே. உனக்காகவே சொல்லப்பட்ட வார்த்தைகள் இது. என் செல்வமே, என்னிடம் என்ன கேட்டாய்? எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் சாயி என்றுதானே கேட்டாய். உன்னைத்தானே சாயி மலைபோல் நம்பியிருந்தேன் என்று கூட சொன்னாய். நீயும் என்னை கைவிட்டு விடுவீர்களா என்ற பயம் வந்துவிட்டதால் தான் அப்படி என்னிடம் கேட்டுவிட்டாய். உன் மனதில் தவறான எண்ணம் தோன்றிவிட்டது. இனி நான் எதற்கு வாழ வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதில் தோன்றி உன்னை புலம்ப வைத்து விட்டது. தங்கமே, இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை புரிந்து கொள் என்று எத்தனை முறை சொல்லிவிட்டேன். உன் சாய் நான் யாரையும் எப்போவும் கைவிடுவதில்லை. நீ என் பிள்ளை, என்னிடம் நம்பிக்கையோடு இருக்கிறாய். கவலைப்படாதே. உனக்கான நல்ல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்காமல் போகத்தான் செய்யும். வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பாராத போது நடப்பது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதான். வேண்டியது கிடைக்கும் போது சந்தோஷமாக அடையும் நீ, வேண்டியது கிடைக்காத போதும் இழப்புகளை சந்திக்கும் போதும் கவலைப்படக்கூடாது. அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள். ஒரு அனுபவமாகத்தானே நீ பெறுகிறாய். இது எல்லாமே உன் வாழ்க்கையை உனக்கு உணர வைப்பதற்கும் உனக்கான வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவதற்கும் சோதனைகளை தருவதற்கும் மட்டும்தான் தங்கமே. நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இனி உனக்கு கடந்த காலமாக மாறி இன்றைய நாள் முதல் உனக்கு திருப்புமுனையாக மாறப்போகிறது. நல்ல பாதையை காட்டிவிட்டேன். நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயித்திடுவாய். இன்று முதல் உன் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம்தான். சில விஷயங்களை புரிய வைக்கத்தான் நான் ஒரு சில நிகழ்வுகளை நடத்தி காண்பிக்கிறேன். அந்த நேரத்தில் நீயே உன்னை வெறுத்து விடக்கூடாது. உன்னை முதலில் புரிஞ்சுக்கோ. பிரச்சனைக்குரிய தீர்வு கிடைக்கும். தேவையானதை எடுத்துட்டு மற்றதை அந்தந்த இடத்தில் அந்தந்த நேரத்தில் விட்டுட்டு வந்துவிடு. உன் கருத்துக்களை கீழே தள்ளி மேலே உன்னை ஏற விடாமல் செல்லும் எந்த வார்த்தையுமே யோசிக்க கூட செய்யாதே. அது உன் வளர்ச்சிக்கே தடங்கலாக வந்துவிடும். நீ நினைத்ததெல்லாம் இன்று முதல் நடக்கப் போகுது தங்கமே. என் பிள்ளை நீ, என்னையே நம்பி இருக்கும் என் பிள்ளைக்கு நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும்.
எதிர்பாராத அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்ச்சி நிச்சயமாக உன்னை ஆச்சரியப்பட வைப்பேன். உனக்காக நான் நல்ல திட்டம் போட்டு வைத்திருக்கிறேன். அது உனக்கு இப்போது தெரியாது. நடந்த பின் 1000 முறை நன்றி சொல்வாய். உனக்கான வேலைகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ இதுவரைக்கும் கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். யதார்த்தமான வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும். வாழ்க்கை என்பது கடல் போன்றது தான், மிக பெரியது தான். நீ நீச்சலிட்டு வரத்தானே செய்ய. ஒவ்வொரு கட்டத்தையும் ஆழமாக மூழ்கி மூழ்கி நீ எழுந்து கொண்டுதான் இருக்கிறாய். ஏன்னா உன் சாயி நான் காப்பாற்றி கொண்டுதான் இருக்கிறேன். எப்போதும் மூழ்கும் சூழ்நிலையை உருவாக்குவதில்லை. விதியே சதி செய்திருந்தாலும் அதற்கு ஒரு மாற்றம் இருக்கத்தான் செய்யும். கவலைப்படாது. நல்லது நடப்பதற்கு முன்னால் அளவு கடந்த கஷ்டம் வரத்தான் செய்யும். இப்போது புரிகிறதா? உனக்கான நல்லது நடக்கிறதுக்காகத்தான் இவ்வளவு கஷ்டமும் உன்னை ஆட்கொண்டு துன்பம் உன்னை ஆட்டி படைத்தது. பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாமே முடிஞ்சு உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தான் பொங்கப் போகிறது. கவலையே படாதே. கஷ்டம் வந்தது, அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த மாதிரியான நேரத்தில் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து முடிவெடுத்திருக்கலாம்னு இப்போ தோணுகிறதா தங்கமே? அதனால் தான் சொல்கிறேன், கஷ்டம் வரத்தான் செய்யும். அந்த மாதிரி சமயத்தில் சரியான முடிவெடுக்க வேண்டியது நீதான், நீ மட்டும்தான் தங்கமே. அது அவசியமா இல்லையான்னு உனக்குத்தான் தெரியணும். மனசுக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். அந்த மனசு நல்லதையும் உணர முடியும். ஆனால் நீ அதை எப்படி வெளிப்படுத்துகிறாயோ அதுதான் ரொம்ப முக்கியம். மனிதனிடம் ஆசைகளை விட சுயநலம்தான் அதிகமாக இருக்கிறது. நீனும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். வாழ்க்கையை கொடுத்த நான் உன் ஆசையை நிறைவேற்றுவேன். என் மேல் வைக்க வேண்டிய நம்பிக்கையை நீ மற்றவங்க மேல் வச்சா அது யாருடைய தப்பு? யோசிச்சுப்பார். உனக்கு எவ்வளவுதான் வாழ்க்கை சிறப்பாக அமைஞ்சாலும் போதலைங்கிற எண்ணம் தானே இருக்குது. அதை முதலில் தூக்கிவிடு. கிடைச்ச வாழ்க்கையில் யாராவது திருப்தி அடையாமல் இருந்தால் எப்படி வாழ முடியும்? உன் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நீ தெரிஞ்சுக்கோ. உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தில் கூட உன்னை சம்பந்தப்படுத்தினா கூட அதிலிருந்து நீ ஒதுங்கி போகணும். அது என்னன்னு தெரியாமல் அதுக்காக கிடைக்கிற பரிசோடு கை நீட்டி வாங்குகிறாய் என்றால் அந்த பொருளோட உரிமையை நீ எப்படி உபயோகப்படுத்துகிறாய் என்று நினைச்சாலும் அது நடக்காது. நான் சொல்லும் உள்ளர்த்தம் உனக்கு புரியுதா என்று தெரியவில்லையே. யோசிச்சு பார், புரியும். ஒரு தவறை செய்ய அனுமதித்து விடாதே.
வாழக்கூடிய காலத்தில், வாழக்கூடிய காலகட்டத்தில் உன் மதிப்பை கூட்டி வாழணும். நம்பிக்கை தானே வாழ்க்கை. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை போக்குற ஒரு வெளிச்சம்தான் நம்பிக்கை. இந்த சமயத்தில் நம்பிக்கையை பற்றி தெரிஞ்சுக்கோ. உன் மனசில் இருக்கிற ஆசைகள் நிறைவேறுதோ இல்லையோ, வரக்கூடிய பிரச்சனை விலகி ஓடுதோ இல்லையோ, ஒரு பெரிய அனுபவத்தை நம்பிக்கை நிச்சயமாக உனக்கு கற்றுக் கொடுக்கும். அதை ஏற்றுக்கொள்ளணும். உன் வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றிக்கொள். மனதை அழுத்தும் அளவிற்கு உன் மனதிற்குள் தேவையில்லாததை புகுத்தாதே. அதனால் தான் புலம்பல் ஏற்படுகிறது. உன் மனமானது அன்புக்கு ஏங்குகிறது, பாசத்துக்கு அடிபோடுகிறது. இதுதான் உன் ஆரம்ப கட்டம். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. உன்னட்ட என்ன இல்லை தங்கமே, அனைத்தும் இருக்கிறது. உன்னிடம் இருக்கும் அனைத்தையும் அடுத்தவர்களிடம் எதிர்பார்க்காதே. உனக்கானது உன் குடும்பத்தோடு உன் வாழ்க்கையை நடத்து. அவர்களிடம் அன்பை காட்டு, பாசத்தை காட்டு. நிச்சயம் உன் குடும்பம் தலை தோங்கும் தங்கமே. இனி பார், நீ செவியில் கேட்கப் போவதெல்லாம் நல்ல செய்திதான். கஷ்டகாலம் முடிந்து விட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தும் சேர நேரம் இது தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கப் போகிறது. நீ விதைத்த செயல்கள் ஃபுல்லாக நல்ல விதைகளாக விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி உனக்கு நல்ல காலம். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.